வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக ஐசிஐசிஐ பேங்க்கில் பல பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பெரிய ஆஃபீஸர்லாம் கிடையாது, சின்ன லெவலில் ஜூனியர் ஆஃபீஸர்ஸை நிறைய பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. லீவில் இருந்தவங்களை அப்படியே டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் உடம்பு முடியலன்னு ஹெல்த்துக்காக லீவ் போட்டும்போது அப்படியே காலி பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எல்ஐசி ஏஜென்ட்டுங்க போய் ராகுல் காந்தியை பார்த்து இது மாதிரி எங்களோட கமிஷன்லாம் குறைச்சிருக்காங்கங்கிற குற்றச்சாட்டை சொன்னாங்க. இவங்கெல்லாம் ஃபைனான்சியல் செக்டரில் வேலை செய்கிறவங்க. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து அவங்களோட வருத்தங்களை தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு ராகுல் காந்தி கரெக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. முன்னாடியே நான் ஒரு சேனலில் எடுத்து காட்டிய 16 லட்சம் கோடிக்கு மேலே பணக்கார நண்பர்களுக்கு மோடி அரசாங்கம் லோன் ரைட் ஆஃப் கொடுத்துருக்குது. அதில் மும்பை இந்தியன் அணியோட ஓனரும் அவர் தம்பியும் எப்படி இன்வால்வ்டுங்கிறதையும் காமிச்சேன். ஒரு தம்பி விற்க அண்ணன் வாங்க பேங்க்குக்கு நஷ்டம் அப்படிங்கிறத ஒரு இடத்துல சுட்டி காட்டினேன். இது மாதிரி அவங்களோட சன்னி டயோல்னு பிஜேபியோட எம்பி எப்படி அவரோட வீட்டை ஆக்ஷன்லேருந்து காப்பாற்றிக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு சொன்னேன். இதெல்லாம் பார்த்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது மாதிரி கவர்மெண்ட்டோட பேங்க் சொத்துக்களை தன் தனி சொத்து மாதிரி இந்த அரசாங்கம் யூஸ் பண்ணி பல நண்பர்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணி அவங்களுக்கு ஃபேவர் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த செக்டரில் வேலை செய்கிறவங்கள ஜூனியர் ஆஃபீஸர், ஏஜென்ட்டு இது மாதிரி ஆட்கள் மேலே அவங்கள வேலையை விட்டு தள்ளிடுறாங்க. இந்த 10 வருஷத்தில் பெரும் முதலாளிகளை பெருசாக வளர்ந்துருக்கிறாங்க. சிறு தொழில் செய்கிறவங்க, சின்ன சின்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, அண்ணாச்சி கடை வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரும் கஷ்டங்களும் துயரமும் தான் கொடுத்துருக்கு. இது மாறணுங்கிறது என்னோட ஆசைன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி லிக்ஸ் ஃப்ரீட்மன் அப்படிங்கிற ஒரு பாட்காஸ்டில் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது அவங்க ஜனநாயக சுதந்திரம் அப்படின்னு மோடி பேசினாலும் அவரை பற்றியோ அவங்க அரசாங்கம் பற்றியோ இல்லை அவர் நண்பர்களை பற்றியோ யாராவது காமெடி பண்ணால் அவங்க மேலே கேஸ் போடுறது இவங்க பழக்கம். இம்ரான் பிரதாப்கரி அப்படின்னு காங்கிரஸ் எம்பி, இளம் இஸ்லாமிய லீடர், யூபிலேருந்து வந்தவர். அவர் இன்ஜஸ்டிஸை பற்றி ஒரு பாட்டு பாடினார். அந்த பாட்டுக்கு அகேன்ஸ்டா குஜராத் போலீஸும் அசாம் போலீஸும் அவர் மேலே கேஸ் ரெடி பண்ணினாங்க. கேஸை போட்ட உடனே அவர் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டார். இது மாதிரி இந்த கேஸெல்லாம் நீங்கள் குவாஷ் பண்ணணும், பொலிட்டிக்கல் சுதந்திரம் உண்டு, நான் தனிப்பட்ட மனுஷன் மேலே கேஸ் போடலை அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லிட்டார். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, ஒரு பாட்டு பாடுறது, ஒரு காமெடி பண்ணுறது, அரசியல் விமர்சனம் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு மனுஷனோட பேசிக் ஜனநாயக ரைட். நம்ம ஒரு ஜனநாயகத்தில் இருக்கிறோம், அது நம்மளோட ஜனநாயக சுதந்திரம். அது மாதிரி போலீஸ் வந்து இது மாதிரி இடத்துலலாம் போட முடியாது, ஒரு கருத்து சுதந்திரத்தை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு அட்வொகேட் ஜெனரல் துஷார் மேத்தாவை கண்டிச்சிருக்குது. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை, காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.